நண்பர்களுக்கு வணக்கம். நேற்று வரைக்கும் ரொம்ப ஆவலாக எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. ஒரு குழப்பம் தீர்ந்தது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துச்சு, சரிங்களா? போய் போய் ஏதாவது ஒன்று அவங்கள போட்டு நம்ம கேள்வி கேட்டுமே இருக்கிறதா, அவங்க ஏதோ ஒரு பதிலை நம்மளை உசுப்பேற்றுற மாதிரி ஏதோ ஒன்று சொல்லிவிட்டு அந்த ஒரு அவங்க சொல்லிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ஒரு 75% ஏற்பட்டு நாம் கடைசியாக அந்த ஆசை நிறைவேறாத பட்சத்தில் அது வந்து துன்பமாக மாறிடுது. இதுதான் உண்மை. நாமளாக போய் கேட்குறோம், அவங்களா ஏதோ ஒன்று வந்து அறிக்கையாக சொல்கிறாங்க. கடைசியில் உண்மை நிலை வரும்போது வந்து நமக்கு வந்து ஏமாற்றம் நிலவுது. ஏமாற்றப்படும் போது நமக்கு வந்து அது ரொம்ப மன வேதனையாக கஷ்டமாக ஆயிடுது. இதுதான் அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுதான். நம்ம போய் எவ்வளோ கேட்டோம், எவ்வளோ செஞ்சோம், சரி எவ்வளோ என்ன செஞ்சாலும் சரி, அவங்களுக்காக எவ்வளோ பாடுபட்டாலும் சரி, அவங்க என்ன முடிவுக்கு வராங்க அப்படிங்கிறது தான் அது அவங்களுடைய மனநிலையை பொறுத்தது, சரிங்களா? அதனால் பொதுவாகவே சொல்கிறேன், எல்லாருக்கும் யார் எதுக்கு படித்தாலும் சரி, பொதுவான அதாவது டிஎன்பிஎஸ்சிக்கு அப்படின்னு படிச்சிங்கன்னா அது TET-க்கும் யூஸ் ஆகும், TRB-க்கும் யூஸ் ஆகும். பொதுவாக படிக்கிறது நல்லது. ஏன்னா நான் கூடமே டிஎன்பிஎஸ்சிக்கு படித்ததுனால தான் TET-ஐ பாஸ் பண்ணேன். TET-க்குன்ட்டு தான் தனியாக வந்து கவனம் செலுத்தலை. அதனால் நான் சொல்கிறேன், டிஎன்பிஎஸ்சிக்குன்னு படிங்க, அது உங்களுக்கு வந்து நல்லதாக அமையும், சரிங்களா? யாருக்கு எப்போ அமையுமோ, எவ்வளோ தான் போராடினாலும் யாருக்கு எப்போ என்ன அமையுமோ அதுபடி தான், சரிங்களா? இனி வந்து போட்டித் தேர்வுக்கு ரொம்ப விழிப்பாக படிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நேரம் இருக்கிறவங்க அவங்களுக்காக நான் சொல்கிறது, படிக்கிற இளம் வயது இருக்கிறவங்களுக்கு, குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அப்போவும் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது, சரிங்களா? போய் போய் கேட்டு கெஞ்சி இனி அவமானப்பட வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். உங்களுடைய வருமானத்துக்கு என்ன வழி அப்படிங்கிறத ஒரு பக்கம் பார்த்துக்குங்க. புதிதாக எழுதுகிறவங்க அதை கண்டிப்பாக தெளிவாக தெரிஞ்சு போச்சு. தகுதி தேர்வு மட்டும் தொடர்ந்து நடத்திக்கிட்டே வரதில் எந்த மாற்றமும் இருக்காது. அது நடத்திக்கிட்டே வரத்தான் போகிறாங்க. அதனால் அரசுக்கு வருமானம் இருக்குது, அதனால் அவங்க வந்து நடத்துவாங்க. பணி நியமனம்ங்கிறது தான் கொஞ்சம் காலதாமதம், கொஞ்சம் இல்லை அதிகமாகவே ஆகுங்கிறது தான் உண்மை கதை, சரிங்களா? கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்து தீர்ப்பு கொடுத்தாலுமே சரி, அதுக்கு ஏதோ ஒரு பதில் சொல்லிட்டு போயிடுவாங்க. அதனால் எப்போ வருதோ அது வந்து ஒரு அதிர்ஷ்டமான ஒரு விஷயந்தான். எப்போ வந்தாலும் சரி, நாம் அந்த டச்சில் இருந்தால் தான் நமக்கு வந்து நல்லதாக அமையும். அதனால் எல்லோரும் கொஞ்சம் கவனமாக படிக்கிறதுல கவனம் செலுத்துறது நல்லது. நேற்று காலையிலே ஒரு வினா கேட்டு நான் வந்து கேட்டுட்டு இருந்தேன், வருமா வராதா இது ஆசிரியர் நியமனம் பற்றி அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட ஒரு 40% பேர் வந்து வரும்னு சொல்லியிருந்தாங்க. 38% பேர் வராது அப்படின்னு சொன்னாங்க.
அந்த 38% தான் ஜெயிச்சுது. அவங்க தெளிவாக இருக்கிறாங்க. மீதி அதிகபட்ச பேர் வந்து நம்பிக்கையில் ஒரு இருந்திருக்கிறாங்க. சரிங்களா? பார்ப்போம் இனி வரும் காலங்களில் எந்த மாதிரி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. சரி நண்பர்களே.